ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to மதுரை பொண்ணு சேனல். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா,
நான் கேட்டது, ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
உண்மையாகவே இப்படி தாங்க ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் செம்ம சாக்கு, இப்படி ஒரு ஸ்லைடு போட்டு கொடுத்துட்டாங்களே, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் சூப்பரான ஒரு ரெசிபி நமக்கு ஞாபகம் வந்துச்சு. சரின்னு வேகமாக fish எல்லாத்தையுமே கழுவி சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கு மசாலா போடுறதுக்கு எப்பவும் போல் ஃப்ரை மசாலா எல்லாமே போட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்து நம்ம இடிச்ச பூண்டையும் அதுக்கப்புறம் நல்லா சூடான ஆயிலையும் அதில் ஊற்றி நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படியே இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷனே போட்டு மீதியை பாருங்க. அப்புறம் என்ன, எடுத்த மீனை நல்லா சுற்றி மசாலா தடவி அந்த மீனுக்கு நல்லா ஒரு மசாஜையும் கொடுத்து அதோட விட்டேன்னா அதை உள்ள வெளியேன்னு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து மசாலாக்குள்ளவே போட்டு ஒரு முக்கு முக்கியம் எடுத்து அதை அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சிட்டேங்க நல்லா. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டில் அல்லது வீடியோட பிகினிங்ல நான் வந்து youtube பத்தின ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லுவேன். இப்போ வந்து நான் மிடில்லே இதை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஷார்ட்ஸ்லையும் சரி ஃபுல் வீடியோலையும் சரி ஸ்பெசிஃபிக்கான கீவேர்ட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஆனா அதுல தானே இருக்கு ட்விஸ்ட். கீவேர்டுனதும் இஷ்டத்துக்கு அள்ளி போட்டுறாம ஷார்ட்ஸுக்கும் சரி வீடியோஸ்க்கும் சரி ஹேஷ்டேகு டேகு எல்லாமே கீவேர்டு எல்லாமே அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒன்றை ரெகுலராக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம ரெசிபிக்குள்ளே வந்துருவோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வெங்காயம் மட்டும் போட்டு ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதில் வந்து ஜஸ்ட் பெப்பர், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் உப்புத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஃபைனலாக தக்காளி போட்டு நல்லா அதையும் வதக்கி எடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலால போட்டு நல்லா முக்கி எடுத்துருக்கிற அந்த ஃபிஷ்ஷை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பவும் பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து நல்லா எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகுற மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி விட்டுட்டு அப்படியே உங்க கையால லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் சேர்ந்து தட்ட முடியுமா நீங்களும் பார்த்துட்டு அப்படி இந்த fish ஃப்ரை பார்க்கறது எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஃபாயில் வச்சு அது மேல நல்லா சார்கோல் அது மேல வச்சுட்டு அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீயும் போட்டு அதை நல்லா அந்த ஃப்ளேவருக்காக லிட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, அந்த லிட்டில் வந்து ஒரு சின்ன கேப் இருந்ததுனால அதையும் ஒரு பேப்பரால் ஃபில் பண்ணி விட்டுட்டு கேப்பே இல்லாத அளவுக்கு அதை அப்படியே ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் கொடுத்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை அப்படியே தட்டில் எடுத்து வச்சு செஞ்சு வச்சிருக்க கிரேவியையும் அப்படியே வந்து அது மேலே ஒரு சைடாக அப்படியே ஃபுல்லாக பரத்தி விட்டு பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம சூப்பராக அதை ரெடி பண்ணிட்டேங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கும் இந்த ஃபீல் இருந்ததுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ரெண்டு ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா செம்ம சூடாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் விடலையே, இந்த பக்கம் அந்த பக்கம்னு எந்த பக்கமாவது டச் பண்ண முடியுமான்னு பார்த்து ஒரு வழியாக அதை அப்படியே கை போட்டு பிச்சு எடுத்து அந்த கிரேவிலே ஒரு டிப் பண்ணி அப்படியே டேஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்து டேஸ்ட் பண்ண பாருங்க. எப்பப்பா வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. உண்மையாவே நான் செஞ்சேன்றதுக்காக சொல்ல செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.